தமிழ்நாடு அரசு போக்குவரத்து இருக்கு, அந்த தமிழ்நாடு எடுத்துட்டாங்க. இந்த விஷயங்கள் வந்து திமுக வந்து துரோகி, இது தமிழுக்கு வந்து விரோதிகளா அல்லது ஆதரவாளர்களா? இந்த விஷயத்துல நண்பர் சீமான் சொல்ற கருத்துக்கு நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன்.
இப்போ நீங்கள் தமிழ்நாடு போக்குவரத்தில் மட்டும் நீங்கள் இல்லை, ஐயா கருணாநிதி அவர்கள் சேரர் சோழ பாண்டியன் போக்குவரத்து இருந்துச்சு, கப்பலோட்டிய தமிழன் இந்த இதெல்லாம் இருந்துச்சு, அதையெல்லாம் தூக்கிட்டு இப்போ இவர் வந்து தமிழ்நாடு அரசு அதை தூக்கிட்டார். இவர் வந்து மொத்தமாகவே தமிழ்நாட்டையே தூக்கிட்டார். அரசு அரசுன்னு. நீங்கள் அரசு பள்ளி, தமிழ்நாடு அரசு பள்ளி கிடையாது, தமிழ்நாடு அரசு கல்லூரி கிடையாது, தமிழ்நாடு அரசு தங்கும் விடுதி கிடையாது, எல்லாத்தையுமே அரசு அரசுன்னு தான் இருக்குது. தமிழ்நாடே மொத்தமாக தூக்கிட்டாங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் தமிழ்நாடு இருக்குது, தமிழ்நாடு டாஸ்மார்க். நீங்கள் வேணா இருக்க வேணா பார்த்துக்கிறீங்க. அப்போ தமிழ்நாடுன்னு இருக்கிறதே உங்களுக்கு அவ்வளவு அவமானமும் அருவருப்பாகவும் இருக்குது. அரசுனா எந்த அரசு? கர்நாடக அரசா, கேரள அரசா, இல்லை ஆந்திர அரசா, இல்லை குஜராத் அரசா, மராட்டிய மகாராஷ்டிரா அரசா, எந்த அரசு? அந்த தமிழ்நாடுன்னு சேர்க்கறதுல அவ்வளவு உங்களுக்கு வெறுப்பும் எரிச்சலும் ஏன் வருது? ஏன் வருது? சரி, வேணா திராவிட அரசுன்னு கூட போட்டு போங்க, நாங்கள் விட்டுறோம். எந்த அரசு? இல்லை ஐயா ஸ்டாலின் அரசா? ஏதாவது சொல்லுங்க. திமுக அரசுன்னு கூட சொல்லுங்க. எப்படி எடுத்துக்கிறது? இப்போ இப்படி பொதுவாக ஒரு கேள்வி கேட்போம். இந்த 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 மதுரையில் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மதுரை, இதில் நான்காம் தமிழ் சங்கம் வச்சவன் யாரு? எங்கள் பாட்டன் வள்ளல் பாண்டித்துரை தேவர். அந்த நூலகம் கட்டினதுக்கு அவன் பேரை வைக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? என்ன உங்களுக்கு சிரமம் அதில் என்ன? நீங்களே சொல்லுங்க. ஏன் அவன் பேரை வைக்கல? அவன் சொத்தப்புறம் கொடுத்தான்ல, மக்களுக்கு கொடுத்தான்ல. என் பாட்டன் கப்பல் ஓட்ட வரும்போது 1,00,000 ரூபா கொடுத்தான்ல, நன்கொடையாக கொடுத்து வாங்கன்னு. அவனுக்கு என்ன செலவு வச்சிருக்க நீ? இந்த மேம்பாலத்தில் ஒரு மரப்பாச்சி தண்டி ஒரு பொம்மையை வச்சிருக்க, வச்சிருக்க. சரி, ஜல்லிக்கட்டுக்கும் ஐயா கருணாநிதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இல்லை ஜல்லிக்கட்டு காலை வளர்த்தாரா, ஜல்லிக்கட்டை அடக்கி இடுப்புல இல்லை நெஞ்சில் குத்து வாங்கினாரா? ஏதாவது சொல்லு. 100 கோடிக்கு மேலே செலவழித்து ஜல்லிக்கட்டுக்கு நாங்கள் வளாகம் கேட்டோமா, அனுமதி கேட்டோமா? நாங்கள் கட்டையை கட்டி ஓட ஓட்டிக்கிட்டு இருந்தோம். சவுக்கு கட்டைக்கு போட்டு தேங்காய் நாரை கீழே போட்டு ஓடிக்கிட்டு இருந்தோம். அதுக்கு அனுமதி தான் கேட்டோம், உரிமை தான் கேட்டோம். நீங்கள் 100 கோடியை செலவழித்து ஒரு வளாகம் கட்டினீங்க, அதுக்கும் ஏன் ஐயா கருணாநிதி பேரை வைக்கணும்? ஏன் தாத்தா மூக்கையத்தவர் பேரை வைக்கக்கூடாதா? 2 தமிழ்நாட்டு முதலமைச்சரை தற்காலிக சபாநாயகர் இருந்து பதவி பிரமாணம் எடுத்து வச்சவர் எங்கள் தாத்தா தெய்வ திரும முத்துராமலிங்கத்தேவர் கூட தமிழ்நாட்டு ஃபார்வர்ட் பிளாக்கின் தலைவர் தான், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் தலைவராக இருந்தது எங்கள் தாத்தா மூக்கையத்தேவர். அவ்வளோ பெரிய தலைவனுக்கு அந்த பேரை அவர் பேரில் வைக்கக்கூடாதா? சரி, நாடக உலகின் தந்தையாக இருந்த சுவாமி சங்கரதாஸ்ன்னு ஒரு கலையரங்கு இருந்துச்சுல, அதை எடுத்து விட்டு அதுக்கு என்ன பேர் வச்சிருக்க நீ? தமிழ் தாய் சிலை எதுக்கு தூக்கிட்டு நீ எடுத்து தூக்குன? என்ன சேட்டை இது? நீ எனக்கு எந்த அடையாளம் இல்லாமல் ஒழிச்சிடணும் தான் நினைக்கிற? ஆ, அப்ப நீங்க எப்படி அதிகாரத்தை வச்சு எங்க அடையாளங்களெல்லாம் மூட நினைக்கிறீங்களோ அதே மாதிரி அதிகாரத்தை கைப்பற்றி எங்க அடையாளங்களை நிறுவி உங்க அடையாளத்தை அழிக்க துடிக்கிறதுல என்ன தவறு இருக்குது? ஆசிரியர்களுக்கு நீங்க இப்ப கேட்டீங்க, இந்த உதவி பேராசிரியர்களுக்கு கேள்வி கேட்க வேற கேள்வியே இல்லையா? சொல்லுங்க, வேற கேள்வியே இல்லையா? எவன் விமர்சிச்சு எழுதுறான், எவன் இந்த திட்டத்தை சரியில்லைன்னு சொல்றான்னு அடையாளம் கண்டுக்கு தானே. அதை புகழ்ந்து எழுதுனா நீ பாஸ் போடுவ, வேலை கொடுப்ப.
அதாவது வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல எதிரி வேணும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. வரவன் போறவன் எல்லாரையும் எதிர்க்க முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அது சரிதான். ஆனா அவர் எதிரி, அவர் ஒரு எதிரியை தீர்மானிக்கிறாரு. எங்களுக்கு கோட்பாட்டு எதிரி, எங்களுக்கு இந்தியன் திராவிடம், அதை தாங்கி நிற்கிற கட்சிகள் எந்த கட்சியாக இருந்தாலும் எங்களுக்கு எதிரி. அது அவருடைய கருத்து, அது அவர்கிட்ட தான் கேட்கணும். சொல்றீங்களே, அந்த வலிமையான எதிரி யாருன்னு அவர்கிட்ட கேட்கணும். நீங்கள் அதை எனக்கிட்ட கேட்கக்கூடாது. நான் எனக்கிட்ட என்ன கேட்கணுமோ அதான் கேட்டு தரணும். வேற அவ்வளோதானே.
நாம் தமிழர் கட்சியோட வேற யாரும் கூட்டணிக்கு வராங்க?
கூட்டணிக்கு இப்போ நீங்கள் என் கூட வர்றீங்களா? நான் பெரிய கூட்டணி வச்சுருக்கேன். 8 கோடி மக்களோடு சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறேன். எனக்கு அது தேவையில்லை, கட்சி கூட்டணிகள் தேவையில்லை.